அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் முப்பதாம் தேதி, அதாவது பதினைந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாக்க சிம்ம ராசிக்கு ரொம்ப விசேஷமான நாளுங்க. எப்படியும் உங்களுடைய அதிபதியான சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். நம்ம வீடியோ பதிவை தொடர்ந்து பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு தெரியும், ஞாயிற்றுக்கிழமைகளை சூரிய பகவானோட வழிபாடு உங்களுக்கு இணையில்லாத ஒரு விஷயங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி தினமும் இருக்கிறதுனால இந்த நாளில் கட்டாயம் ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு சென்று வழிபாடு வைங்க. அது இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், குல தெய்வமாக இருக்கலாம். ஆனால் இந்த பௌர்ணமி தினத்தில் சிவபெருமான வழிபாடு செய்வதனால தீராத கஷ்டம், வெளியே சொல்ல முடியல, கடன் தொல்லை இருக்கட்டும், இல்லை வீட்டில் நோய் நொடியில் யாராவது படுத்து இருக்கட்டும், வீட்டில் சண்டை சச்சரவுன்னு சதா நேரமும் ஏதாவது ஒரு கூச்சல் குழப்பத்தோட வாழ்க்கை போயிட்டு இருந்தாலும் தொடர்ந்து பௌர்ணமி நாட்களில் சிவபெருமான வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. முக்கியமாக ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கரும்புச்சாறால் அபிஷேகம் செய்து வில்வ மாலை சாற்றி வழிபாடு செய்ய சிவபெருமான்கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை கொடுப்பார். புரியுதுங்களா? சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இந்த வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். ஒரு மூன்று பௌர்ணமி மட்டும் செஞ்சிடுங்களேன், அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நீங்கள் நினச்சது நடக்குதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. பவர்ஃபுல்லான பரிகாரங்க செஞ்சு பாருங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நாள் முழுக்கவே ஓம் நமக் சிவாயா அப்படிங்கிற மந்திர சொல்ல சிம்ம ராசிக்காரங்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். கிளைமேட் ஒரு மாதிரியே இருக்குமா, என்னமா பண்ணுறது அப்படின்னு நினச்சினாக்க வீட்லேயே தீபம் ஏற்றி சூரிய பகவானை மனசார நினச்சிக்கிட்டு ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அன்றாட வேலையில பாருங்க. மாலை நேரத்தில் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று நான் சொன்ன மாதிரி அவருக்கு அபிஷேகம் செய்து வில்வ மாலை சேர்ற்றி வழிபாடு செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்து பாருங்க. அந்த நாள்லேயே உங்கள் வீட்டில் வந்து ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர முடியுங்க. அதே நேரத்தில் குறிப்பாக வீட்டில் வந்து ஒரு பண கஷ்டம் இருக்குது, எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் அது எங்கே போகுதுன்னே தெரில, வீண் செலவு வரைய செலவாக போகுது, நகை நட்டுலாம் வந்துட்டு அடகுக்கு போயிடுது, அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வரக்கூடிய செலவுகளை மருத்துவ செலவுகளாக வருதுன்னு நினச்சிங்கன்னா இந்த பௌர்ணமி தினத்தில் வந்துட்டு வில்வ மாலை சாற்றி வழிபாடு செய்றீங்க இல்லையா, அந்த சிவபெருமான் கிட்ட இருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வில்வ இலைகளை கொண்டு வந்து உங்களுடைய நகை நட்டு வைக்கக்கூடிய இடம், உங்களுடைய பணம் புழக்கம் இருக்கக்கூடிய இடம், உங்கள் பாக்கெட்டு, பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பர்ஸு, பூஜை அறையில் கொஞ்சம், ஸோ இந்த அஞ்சு இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. மருத்துவ செலவுகளாக போகுது அப்படின்னு நினச்சினாக்கா உங்களுடைய ரிப்போர்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வைங்க.
தொடர்ந்து இந்த மட்டும் செஞ்சு பாருங்க. அது வைக்கிறப்ப என்ன சொல்லனாக்கா ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு அந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரிச்சுட்டு வைங்க. நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க. நீங்கள் இப்போ சொன்ன விஷயம், நகை நட்டு வந்துட்டு அடகு போகுது, பணம் வீண் வரைய செலவாகுது, மருத்துவ செலவாக போகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு மாற்றம் வரும். உங்கள் கையிருப்பு வந்துட்டு அதிகமாகும். புரியுதுங்களா? நகை நட்டு புதுசாக நீங்கள் வாங்கக்கூடிய அளவுக்கு யோகம் அமையும். ஸோ இந்த நாளில் சிவபெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப அவசியமான விஷயம். இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட நீங்கள் வந்துட்டு அவரை வந்து வழிபாடு செய்யலாம். ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்கள். முடிஞ்சதுன்னா இப்போ கமெண்ட் பாக்ஸ்லேயே பதிவிடுங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த நாள் நம்முடைய சிம்மத்திற்கு குடும்ப பொறுப்பை தான் உசுருக்கு மேலே தாங்கி பிடிச்சிருப்பீங்க. பண நெருக்கடி கழுத்தை நெருக்கினாலும் சரி, இல்லை உசுரை விடக்கூடிய அளவுக்கு எந்த நெருக்கடிகள் இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு துளி அளவு கூட தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா இருக்குது, நீங்கள் தான் கொஞ்சம் திமிரு பிடிச்சவங்க, நீங்கள் தான் வந்துட்டு ஒரு மாதிரி ரகடானவங்கன்னு நினச்சிருப்பாங்க. வீட்டில் இருக்கவங்களே இருக்கட்டும், உங்களை பெற்றவங்களும் அப்படின்னு நினைப்பாங்க, நம்ம வயிற்றுலேயே வந்து இது பிறந்துச்சு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் அந்த போட்டிருக்கிற அந்த வேஷம் என்ன வேஷம்? கோபக்காரங்களா, திமிரு பிடிச்சவங்களா? அதெல்லாம் வந்து உங்களுடைய கஷ்டத்தை வெளிக்காட்டாமல் இருக்கிறதுக்கு, குடும்பத்தில் கூடிய பாரத்தை வெளிக்காட்டாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் அதை வந்து அவங்க தப்பாக புரிஞ்சிருப்பாங்க. அதை ஒரு நாள் நீங்கள் சட்டை பண்ணிக்க மாட்டீங்க. பரவாயில்ல, வீட்டில் இருக்கவங்க என்ன வேணால் நினச்சிட்டு போட்டோம், பட் அவங்களுக்கு இந்த கஷ்டம் தெரியாமல் இருக்கா, அவங்க நல்லா இருந்துட்டு போட்டோம், இருக்கக்கூடிய எல்லா மொத்த கஷ்டத்தையும் நானே தாங்கிக்கிறேன், மொத்த பாரத்தையும் நானே தூக்கிக்கிறேன், இப்படி தான் வந்துட்டு சிம்மம் நினைப்பீங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மளை யாராவது நினச்சி பார்த்துருப்பாங்க அப்படின்னு பல நாள் ஏக்கத்தில் உட்காந்துருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உண்மை நினச்ச கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. எத்தனை நாள் சோறு தண்ணி இல்லாமல், தூக்கம் இல்லாமல், சதா நேரமும் ஏதாவது ஒரு சிந்தனையோட இருந்திருப்பீங்க. இப்போ வரைக்கும் ஒரு பிரச்சனை உங்களை துரத்திக்கிட்டே வருது. இப்போ வரைக்கும் ஒரு உறவு அப்படிங்கிறது உங்களுக்கு சவாலாகவே நிற்கிது. இந்த விஷயம் உண்மை தானே? ஸோ இப்படிப்பட்ட நிலையிலையும் சிம்மம் அப்படிங்கிறது கொஞ்சம் பதட்டத்தையும் நீங்கள் உணர்ந்தாலும் வெளியே காட்ட மாட்டீங்க. துன்பத்துக்கே துன்பம் கொடுக்குற அளவுக்கு கம்பீரமாக நிற்பீங்க. நீங்கள் நினச்சிருக்கீங்க, கடவுள் என்னடா இது நமக்கு மட்டுமே தேடி தேடி சோதனை கொடுக்குறாருன்ட்டு. ஆனால் சோதனை அப்படிங்கிறது நம்மளை நம்ம வலுவாக்கி கொள்ளதான் அப்படின்னு உணர்ந்துக்கோங்க. நல்லவங்களுக்கு தான் அதிகமாக சோதனை வருங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நிறைய இடங்கள்ல நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, நான் நல்லவனா இருக்கிறனால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனையோன்னுலாம் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் கடவுளை பொறுத்த வரைக்கும் நல்லவங்களுக்கு வந்து நல்லது கெட்டதை புரிஞ்சுக்கோ, நீ எல்லாத்தையும் நம்பிக்கிட்டே இருக்க அப்படிங்கிற ஏற்ற இறக்கத்தை புரிய வைக்கிறாரு. இதை புரிஞ்சுக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து கஷ்டமே வருது அப்படின்னாக்க ஒரு தீர்வு பிறந்துருச்சுங்கிறத உணர்ந்துக்கோங்க. நல்லது கண்டிப்பாக நடக்கும். இந்த வருஷம் முழுக்கவே அதீத கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த வருஷத்துடைய முடிவு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உண்மையை சொல்ல போனாக்க இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகிற மாதிரி இருக்கும். நீங்களே வந்து பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு நிலைமைகள் சாதகமாக இருக்குங்க. நல்லதே நடக்கும். கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது. ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த நாளுடைய பலன்களை தெளிவாக பார்க்கலாங்க. சிம்ம ராசி, பேச்சில் உங்களை மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. அதை பயன்படுத்தி இன்னைக்கு சாதுரியமான பேச்சின் காரணமாக சம்பாத்தியத்தை அதிகப்படுத்துவீங்க. ஸோ பண ரீதியாக ஆண்களாக இருங்க, பெண்களாக இருங்க, கூலி வேலை செய்யுங்க, இல்லை கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய சொந்தமாக தொழில் செய்யுங்க, தொழிற்சாலையில் வேலை செய்யுங்க, இல்லை ஏதாவது ஒரு கடகணியில் வேலை செய்யுங்க. யாராக இருந்தாலும் இந்த நாளில் உடைய வருமானத்திற்கு குறைவு இருக்காது. புரியுதுங்களா? அடுத்த அரசு வேலையில் இருக்கிறவங்க இந்த நாளில் என்னதான் வந்துட்டு லீவு நாளாக இருந்தாலும் ஓகேங்களா, உங்களுடைய மேல் அதிகாரிங்கிட்ட உங்களுடைய பழக்க வழக்கங்கள் ஒரு நல்ல மதிப்பை ஏற்படுத்தும். இதுவே ஒரு கடகணியில் ஒரு முதலாளிக்கு கீழே வேலை செய்கிறீங்க அப்படின்னாக்க அவர்களால் இன்னைக்கு நீங்கள் பாராட்டப்படுவீங்க. ரொம்ப உற்சாகமான நாளாக இந்த நாளை உணர்வீங்க. குறிப்பாக போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். அரசாங்க ஒப்பந்தங்களை இந்த நாளில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில் இருக்கிறவங்களுக்கு லாபம் அதிகமாகும். மேலும் இந்த நாளில் சிம்ம ராசி சேர்ந்தவங்களுக்கு உங்களுடைய விருப்பத்துக்கு உரியவர்கள்கிட்ட அவங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல தகவல்களை பெறுவீங்க. இதனால இந்த நாள் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாகவும் இருக்க போகுது. ஒரு வரியில சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த நாள் உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நாளாகவும் சிம்மத்திற்கு அமைஞ்சிருக்கு. உறவுக்காரர்கள் வகையில உறவினருடைய வருகையினால குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். அட போமா நீ அங்கிட்டு, உறவுக்காரங்க வந்தா என்னைக்கு நாங்கெல்லாம் நல்லா இருந்திருக்கோம், நாங்கள் கொஞ்சம் கூட சிரிக்கிறதுக்கு வாய்ப்பே கொடுக்காம ஏதாவது ஒரு கஷ்டம் கொடுக்கதான் வருவாங்க அப்படின்னு நினைப்பீங்க. எல்லா உறவுகளும் அப்படி இல்லை இல்லையா? அப்படியே அந்த உறவுக்காரங்க கஷ்டப்படுத்த வந்தாலும் அவங்கள வச்சு இன்னைக்கு நீங்கள் வந்து செஞ்சு விட்டுடுவீங்க. எப்படின்னா ஃபன் பண்ணி விட்டுடுவீங்க. அடப்போடா இவங்கள நம்பியே நம்ம வந்தோம், இவங்கள நம்ம கலாய்க்கு வந்தால் நம்மளே இவங்க கலாய்ச்சி விட்டாங்களே, அந்த மாதிரி உங்களோட சாதுரியமான பேச்சின் காரணமாக உறவுக்காரரோட வகையிலையும் மகிழ்ச்சியை ஏற்படுத்திப்பீங்க. அதே மாதிரி பண வரவை பொறுத்தவரைக்கும் நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பணம் இன்னைக்கு உன் கை கிடைக்கும். அடுத்ததாக குடும்பத்திலேயே கணவன் மனைவிக்கிடையே உங்களுடைய உறவு அப்படிங்கிறது அந்யுனத்தை அதிகரித்து நிற்கும். ஆனால் மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால வீண் விவாதங்களில் ஈடுபட வேணாம். உறவுக்காரர்கள் வகையிலையும் கவனமாக இருக்கணும். நட்பு வட்டாரத்திலையும் கவனமாக இருக்கணும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட தேவையில்லாத பேச்சுக்களில் ஈடுபடாதீங்க. அதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் விற்பனையில் வியாபாரத்தில் லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு பொருளாதார ரீதியாக உங்களுக்கு சாதகம் இருக்குது. மேலும் இந்த நாளில் பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க. இதனால சமூகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதை உயரும். குறிப்பாக அதனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உங்களால் பயனடைந்தவங்க இன்னைக்கு உங்களை தேடி வந்து நன்றி சொல்வாங்க. வியாபாரத்தில் பொறுத்த வரைக்கும் சில சூட்சுமங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரத்தை அதிகப்படுத்துவீங்க. உத்தியோக பணிகள் இருக்கவங்க உங்களுடைய நிர்வாக திறமையை வெளிப்படுத்தக்கூடிய சாதகமான நாளாக இருக்கு. மேலும் தாய் வழி உறவுகளால் அனுகூலமான பலன் உண்டு. கல்வி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் முன்னேற்றத்தை உண்டாக்கும். மேலும் விவசாயிகளுக்கு, கால்நடை சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அனுகூலம் கிடைக்குங்க. வியாபாரத்திலும் சில நுட்பங்களை புரிஞ்சுக்கிட்டு வெற்றி அடைவீங்க. உங்களுடைய சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி தெளிவாக இருக்க போறீங்க. அதுவே மனை சார்ந்த பணிகளில் ஆதாயம் ஏற்படும். எந்த துறைகளில் இருந்தாலும் சரிங்க, இந்த நாளில் உங்களுக்கு தெளிவு ஏற்படும். குறிப்பாக சொல்லணுனாக்க இந்த நாளில் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு புரிதல் கிடைக்குங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகும். மேலும் இந்த நாளில் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. குடும்ப பொறுப்புகள் மேம்பட்டு நிற்கும். குடும்ப சேமிப்பு உயருங்க. குடும்பத்தில் இருக்கிறோடைய ஆதரவும் பெருகுங்க. மேலும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் அப்படிங்கிறது உற்சாகத்தை ஏற்படுத்தும். பணி நிமித்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கும். குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் பணியிடங்களில் கிடைக்கும். இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த நாள் உங்களுடைய தொழில் ரீதியாக இந்த நாளில் லாபம் அதிகரிக்கும். தொழிலில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த போட்டிகள் மாறியுங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். மேலும் இந்த நாளில் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான நாளாக தான் இருக்குது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. ஆடையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு பொருட்களையாவது இந்த நிறத்தில் கூட வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டம் உண்டாகும். அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்குங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். முதல்ல மக நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது ஆதரவை அதிகமாக பெறக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. புதுசாக ஆடை ஆபரண சேர்க்கையும் இந்த நாளில் உண்டுங்க. குறிப்பாக வியாபாரத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இருக்குது. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். இதன் காரணமாக விற்பனையில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அடுத்த பூரம் நட்சத்திரம். உங்களுடைய வேலையில் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. தடைப்பட்ட வேலைகள் கடகடன் நடந்து முடியும். உங்களுடைய செலவுக்கேற்ற வரவும் அதிகமாகும். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கு இந்த நாள் வாய்ப்பு இருக்கு. அந்த பயணங்களும் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்குங்க. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது ஆதாயம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். பல விஷயங்கள்ல இந்த நாளில் உங்களுக்கு தெளிவு பிறகுங்க.
புதிய முயற்சிகளை மட்டும் இந்த நாள் தவிர்த்துடுங்க. கடன் விஷயங்கள்லையும் கொடுக்கல் வாங்கல்லையும் கவனமாக இருக்கணும். மேலும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க தொழிலை விரிவுபடுத்த திட்டம் தீட்டுவீங்க. அடுத்ததாக இந்த நாளில் உங்களுடைய வெளியூர் பயணம் அப்படிங்கிறது லாபத்தை ஏற்படுத்துங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு மேன்மையை தரக்கூடிய நாளாக, வெற்றிகளை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளில் சூரிய பகவானுடைய வழிபாட்டையும் சிவபெருமானுடைய வழிபாட்டையும் மேற்கொள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இந்த நாள் அப்படிங்கிறது எல்லா விதங்களையும் சாதகமான நாளாக அமைய பெறுவீங்க. ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜனஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை நீங்கள் உணரலாம். மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே உங்களுக்கு சிறப்பாக அமைய வாழ்த்துக்களுங்க. கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணை வரட்டுங்க.